ஓம் நம சிவாய. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். சிவபுராணம் பாகம் 18 முருகப்பெருமானின் கோபமும் ஆண்டி கோலமும் தான் இன்னைக்கு இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். நேற்றைய பதிவில் விநாயகர் எப்படி அந்த போட்டியில் ஜெயிச்சாரு, வெற்றி பெற்றார், அதெல்லாம் வந்து பார்த்தோம். இப்போ புராண கதைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு கதைகளும் வந்து மாறுபட்டு தான் இருக்குது. நீங்கள் கேட்ட கதை, நான் சொல்கிற கதை, இன்னும் ஒரு சிலர் சொல்கிற கதையெல்லாம் கொஞ்சம் மாறுபட்டு தான் இருக்கும். புராண கதைகள் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து சொல்லுவாங்க. இப்போ நம்ம கேட்குற, நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த சிவபுராணத்தில் அந்த போட்டி பழத்துக்காக நடந்ததுன்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஆனால் இந்த சிவபுராண கதைகள் வந்து பார்த்திங்கன்னா திருமணத்துக்காக நடந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. உலகத்தை சுற்றி வரும் போட்டி திருமணத்துக்காக நடந்த போட்டியாக வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம அதை தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அந்த கதைகளோட தொடர்ச்சி தான். விநாயகர் என்ன பண்ணார்? வேத சாஸ்திரங்களில் குறிப்பிட்ட மாதிரி யார் ஒருவன் தன்னோட தந்தையரை சுற்றி வராங்களோ, அவங்க தாய் தந்தையரை நமஸ்கரித்து சுற்றி வராங்களோ அவங்க உலகத்தை சுற்றி வந்ததற்கு சமம் அப்படிங்கிறத கடைபிடித்து தன்னோட அறிவு கூர்மையால் தன் தாய் தந்தையான பரமேஸ்வரனையும் பார்வதி தேவியும் சுற்றி வந்து அவர் என்ன பண்ணுறாரு? தன்னோட புத்தி கூர்மையை பயன்படுத்தி போட்டியில் வெற்றி பெற்றுறாரு. அதனால் சிவபெருமானும் பார்வதியும் அவங்களுக்கு, அதாவது விநாயகருக்கு வந்து சித்தி புத்திங்கிற இரண்டு பெண்களை வந்து திருமணம் செய்து கொடுக்குறாங்க. லாபம் லட்சம் என்ற குழந்தைகளும் அவங்களுக்கு வந்து தோன்றதான் நேற்று கதைகள் வந்து பார்த்தோம். இப்போ இந்த திருமணம் எல்லாம் முடியுது. இந்த முடிஞ்ச நேரத்தில் வந்து முருகப்பெருமான் வந்து சுற்றி வராரு. மயில் வாகனத்தில் சுற்றி முடிச்சுட்டு கைலாய மலைக்கு வந்து உள்ளுக்குள்ள வந்து வராரு. அப்படி வரும் பொழுது அவர் முன்னால் வந்து நாரதர் வந்துடுறாரு. நாரதர் என்ன பண்ணுவார் நமக்கு நல்லா தெரியும். நாரதர் வந்தாலே கலகம்தான். அப்படி இருக்கும் பொழுது நாரதர் வந்து என்ன பண்ணுறாரு? கலகமே தன் பேச்சாக கொண்ட நாரதர் முருகப்பெருமானை சந்தித்து, உன்னை பார்க்கவே எனக்கு வந்து பாவமாக இருக்குது, வருத்தமாக இருக்குது. நீயே இவ்வளோ கஷ்டப்பட்டு உலகத்தை வந்து சுற்றி வந்துட, ஆனால் உனக்கு முன்னாடியே உன்னோட சகோதரனான கணேசனுக்கு உன்னுடைய பெற்றோர்களும் திருமணம் செய்து வச்சுட்டாங்க. அந்த விஷயமே உனக்கு தெரியாது. உன்னை பார்த்தாலே எனக்கு பாவமாக இருக்குது. உன்னோட கடின உழைப்பு வந்து வீணாகிருச்சு. உனக்கு மிகப்பெரிய ஒரு அநியாயம் நடந்துருச்சு. அநியாயம் செய்தவர்கள் முகத்தில் விழிக்கவே கூடாது என்று சாஸ்திரங்கள் சொல்கிறதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு? நாரதர் கிளம்பி போயிடுறாரு. என்ன சொல்லிட்டாரு? அநியாயம் பண்ணவங்க முகத்தில் கூட முடிச்சா பாவம் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்கிறதா சொல்லிட்டு அவர் பாட்டு கிளம்பி போயிட்டாரு. முருகனோட உள்ளத்தில் கோபத்தை விதைத்து விட்டு சென்று விட்டார். முருகன் வந்து ரொம்பவே கோபம் அடைகிறாரு, ரொம்ப வருத்தமும் அடைகிறாரு. ஒரு பக்கத்து கோபம், ஒரு பக்கத்து வருத்தம்.
கோபத்தை கட்டுப்படுத்த முடியாத முருகன் என்ன செய்கிறாரு, தன்னுடைய ஆடம்பரமான ஆடை அலங்காரங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு வெறும் கோவணத்தை மட்டும் அணிந்து கொண்டு தன்னுடைய தாய் தந்தையை போய் சந்திக்கிறாரு. நீங்கள் செய்தது நியாயம்தானா அப்படின்னு கேட்குறாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நீங்கள் சொன்னதுக்காக தானே நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பூலோகத்தை வந்து சுற்றி வந்தேன். அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய சகோதரனான கணேசனுக்கு நீங்கள் எப்படி விவாகம் செய்து வச்சிருக்கலாம், இது கொஞ்சம் கூட ஞாபகம் இல்லை. நீங்கள் என்னை வஞ்சித்துட்டீங்க, எனக்கு நீங்கள் துரோகம் பண்ணிட்டீங்க, என்னை ஏமாத்திட்டீங்க. எனக்கு திருமணம் செய்து வைக்க உங்களுக்கு விருப்பம் இல்லை, முதலில் என்னோட சகோதரனுக்கு தான் திருமணம் செய்து வைக்க போறீங்கன்னா அதை நீங்கள் நேரடியாக சொல்லியிருக்கலாமே. அப்படி சொல்லியிருந்தா கூட நான் இவ்வளோ இந்த அளவுக்கு நான் வந்து வருத்தப்பட்டிருக்க மாட்டேன், உங்களோட பேச்சை கேட்டு நான் நடந்திருப்பேன். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி என்னை வஞ்சகமாக என்னை வந்து தோற்கடிச்சிட்டீங்க, எனக்கு வந்து துரோகம் பண்ணிட்டீங்க, என்னை ஏமாத்திட்டீங்க அப்படின்னு கோபம் கொள்கிறாரு. சிவபெருமான் எடுத்து கூறுறார். சிவபெருமானும் பார்வதி தேவி எடுத்து சொல்கிறாங்க, இல்லைப்பா நீ உலகத்தை நல்லபடியாக சுற்றி வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் உன்னுடைய சகோதரனும் அவனுடைய அறிவு கூர்மையால் வந்து வெற்றி அடைந்துட்டான். 4 வேதங்களும் குறிப்பிட்டுள்ளதுபடி தன்னுடைய தாய் தந்தையரை வலம் வந்து இந்த உலகத்தை சுற்றி வந்த பலனை அவன் அடைந்து விட்டான். இதில் எங்கள் தவறு எதுவும் இல்லைப்பா, கொஞ்சம் புரிஞ்சுக்கோ அப்படின்னு எவ்வளவோ சமாதானப்படுத்துகிறாங்க முருகப்பெருமானை பார்வதி தேவியும் சிவபெருமானும். ஆனால் இந்த சமாதானத்துக்கெல்லாம் அவர் வந்து கட்டுப்படலை. இல்லை எனக்கு நீங்கள் துரோகம் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, இந்த இடத்துலையே இருக்க மாட்டேன், நீங்கள் என்னை பார்க்கவே வேணாம், உங்கள் முகத்தில் முழிப்பதை கூட நான் விரும்பலை, என்னை யாரும் கொண்டாட வேணாம், நான் எங்கேயாவது போய் நான் வாழ்ந்துக்கிறேன், நான் அந்த ஆண்டியாக வாழ்ந்துக்கிறேன்னு சொல்லிட்டு கைலாய மலையை விட்டு தன்னுடைய பெற்றோர்களை விட்டு பிரிந்து செல்கிறார். அப்படி அவர் போன இடம்தான் கிரௌஞ்ச மலைன்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த சிவபுராணம் இந்த கதைகள் வந்து கிரௌஞ்ச மலைன்னு குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம கேட்ட கதைகளில் பழனி ஆண்டவர் பழனியில் வந்து முருகப்பெருமான் ஆண்டி கோலத்தில் வந்து காட்சி கொடுத்தாரு, இதெல்லாம் வந்து நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். இந்த கதைகளில் கிரௌஞ்ச மலைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கிரௌஞ்ச மலையில தான் வந்து சிவபெருமானும் பக்கத்தில் வந்து ஜோதிர்லிங்கமாக வந்திருக்கார். இப்போ அதெல்லாம் தொடர்ந்து வந்து பார்க்கலாம். இவர் என்ன பண்ணுறாரு, அந்த கிரௌஞ்ச மலைக்கு வந்து போயிட்டாராம். கார்த்திகை பௌர்ணமி குமார கடவுளுக்கு மிகவும் விசேஷமானது. அன்றைய தினம் தேவர்களும் முனிவரும் கிரௌஞ்ச மலைக்கு சென்று ஆறுமுகனை தரிசித்து மகிழ்ந்தனர். அன்று குமார கடவுளை தரிசிப்பவர்கள் பாபங்கள் ஒளிந்து தங்கள் பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறும், அதையும் வந்து சொல்கிறாங்க. குமாரன் கோபித்து கொண்டு போனதால் பார்வதி தேவிக்கு மிகவும் மனம் வருத்தம் அடைந்து தன்னுடைய புத்திரனை காண வேண்டும் என்று அவளும் கிரௌஞ்சகிரிக்கு சென்று விட்டாள். அதாவது கிரௌஞ்சமலைக்கு வந்து போயிட்டாங்க. சிறிது காலத்தில் சிவபெருமானும் மல்லிகா அர்ஜுனன் என்ற பெயரில் ஜோதிர்லிங்க ரூபத்தில் கிரௌஞ்ச மலைக்கு வந்தார். அந்த மல்லிகார்ஜுனர் நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஸ்ரீ சைலம், அதை தான் வந்து குறிப்பிட்றாங்க. ஜோதிர்லிங்கமாக ஸ்ரீ சைலத்தில் இருக்கார்ல மல்லிகார்ஜுனர் என்ற பெயரால், அதை தான் குறிப்பிட்றாங்க. பெற்றோர்கள் இருவரும் தன்னை தேடி வந்துவிட்டனர் என்பதை கண்டதும் ஸ்ரீ குமாரன் அங்கிருந்து புறப்பட்டு வேறிடம் செல்லும் விருப்பமாக என்ன பண்றாரு, கிளம்புறாரு முருகப்பெருமான். இவங்க ரெண்டு பேரும் முகத்திலையும் முழிக்கக்கூடாதான், நம்ம இந்த மலை மேலே ஆண்டி கோலத்தில் இருக்கோம், இங்கேயும் இவங்க வந்துட்டாங்களான்னு அவர் என்ன பண்ணுறாரு, கோபமாக நான் இங்கேருந்து போயிடுறேன், இங்கேருந்தா இவங்களை பார்த்துக்கிட்டு இருக்கணும்னு அவர் கிளம்பி போக முற்படும் பொழுது தேவர்கள் வந்து முருகப்பெருமானை தடுத்து நிப்பாட்டி புகழ்ந்து பாடுறாங்க. கோபம் கொள்ளாதீங்கன்னு எடுத்து சொல்கிறாங்க. கொஞ்சம் மனம் சாந்தியோடு நீங்கள் இங்கேயே இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுறாங்க. அவர்களோட பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்ட முருகப்பெருமான் அங்கேயே தங்குறாரு. கோபம் நீங்கி அவர் உள்ளம் சாந்தம் அடைந்தது. அமாவாசை அன்று சிவபெருமானும் பௌர்ணமி தினம் அன்று பார்வதியும் குமாரனை காண கிரௌஞ்சமலைக்கு வந்து செல்வதாக ஐதீகத்தில் நம்பப்படுகிறது. இந்த கதையை கேட்டவங்க ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. புராண கதைகள் ஒவ்வொரு கதைகளில் ஒவ்வொரு விதமாக வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு விஷயத்தை வந்து பார்த்தோம் அப்படின்னா, திருச்சி உச்சி பிள்ளையார் கோயில் வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தான் கோகர்ண கஷேத்திரத்தில் ஒரு பிள்ளையார் கோவில் இருக்கும். அங்கே இருக்க பிள்ளையார் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம எல்லாரும் குரு சரித்திரம் வந்து படிச்சிருப்போம். கோகர்ண கஷேத்திரத்தோட மகிமை என்ன, அங்கே வந்து ஆத்மலிங்கம் இருக்கும். ஆத்மலிங்கத்தை வந்து ராவணன் எடுத்துகிட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு பாலகனாக தோன்றி அங்கே வந்து ஆத்மலிங்கத்தை வந்து பிரதிஷ்டை வந்து பண்ணிடுவார். ராவணன் கையில் கொடுத்த அந்த ஆத்மலிங்கத்தை கீழே வச்சா அந்த லிங்கத்தை எடுக்க முடியாது. அதனால் ஒரு திருவிளையாடல் எல்லாரும் சேர்ந்து விளையாடி ராவணனை ஏமாற்றி என்ன பண்ணுவாங்க, விநாயகர் வந்து ஒரு பாலகனாக போயிட்டு அந்த லிங்கத்தை கீழே வச்சிருவார். அந்த கதைகள் எல்லாம் நம்ம வந்து கேட்டுக்கொண்டுட்டேலாம் பார்த்துருப்போம். அப்படி இருக்கும் பொழுது தான் ராவணன் வந்து விநாயகரோட தலையில் வந்து கொட்டினார். அதனால அவரோட தலையில் கூட வந்து கொஞ்சம் பள்ளமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அங்கே இருக்கிற விக்கிரகம் கூட தலையில் கொஞ்சம் குழி விழுந்த மாதிரி இருக்குமா. அங்கே ஒரு விநாயகர் கோவில் கூட இருக்குது ஆத்மலிங்கம் பக்கத்தில். எங்கே வந்து ஆத்மலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த கோகர்ண சேத்திரத்தில் ஒரு விநாயகர் கோவிலும் இருக்குது. இப்போ இதே கதையை தான் கிட்டத்தட்ட வந்து திருச்சி உச்சி பிள்ளையார் கோயிலுக்கும் சொல்லுவாங்க. அதனால தான் பிள்ளையார் வந்து மலை மேலே ஏறி போயிட்டாரு, ஸ்ரீரங்கத்தில் உள்ள பெருமாளை வந்து அங்கே வந்து பிரதிஷ்டை செய்துட்டு அவர் வந்து அந்த சிலை வந்து பார்த்திங்க அப்படின்னா ராவணனோட சகோதரன் வந்து பெருமாளை வந்து அங்கே வந்து எடுத்துகிட்டு போகிறதாகவும், அதாவது இலங்கைக்கு எடுத்துகிட்டு போகிறதாகவும், அதை வந்து தடுத்து நிப்பாட்டி வந்து இங்கே வந்து பிரதிஷ்டை செய்ததாகவும் ஒரு கதைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம இன்னொரு நாள் இன்னொரு பதிவில் பார்க்கலாம். இப்போ அது அந்த சம்பவத்தினால தான் வந்து அவரும் வந்து ஓடி ஒளிந்து, அதாவது ஓடி ஒளிஞ்சுனா என்ன, அந்த ஒரு விளையாட்டு, அந்த ஒரு விளையாட்டின் காரணமாக திருச்சி அந்த உச்சி பிள்ளையார் அந்த மலை மீது வந்து இருக்கார், மலைக்கோட்டை மேலே வந்து பிள்ளையார் போயிட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது இருக்குது. ஏன்னா பிள்ளையார் கோயில்னாலே பொதுவாக கீழே தான் இருக்கும். மலைக்கு மேலே இருக்கிற பிள்ளையார்னு பார்த்தோன்னா ரொம்ப வந்து அபூர்வமானது ஒரு சில கோவில்கள் தான். அதில் ஒரு முக்கியமான ஸ்தலம் தான் திருச்சி உச்சி பிள்ளையார் கோவில். அந்த உச்சி பிள்ளையாருக்கும் வந்து இந்த மாதிரியான ஒரு புராண கதைகளும் இருக்கும். அந்த புராண கதையும் ஆத்மலிங்க புராண கதையும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த கதையும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ நாளைக்கு ருத்ராட்சத்தோட மகிமை, ஜோதி லிங்கங்கள், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை சிவபுராணத்தில் வந்து பார்க்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் நிறைய திருத்தலங்களோட முக்கியத்துவத்தை வந்து பார்க்க போகிறோம். நம்மளோட வாழ்க்கைக்கு இன்றியமையாத ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். முக்கியமாக ருத்ராட்சம் சம்மந்தமானது, அது மட்டும் இல்லாமல் நிறைய திவ்ய தேசங்கள், நிறைய ஸ்தலங்கள், முக்கியமான ஸ்தலங்களை பற்றி அதோட பெருமைகள், அங்கே போனால் நமக்கு என்ன நல்லது நடக்கும், இதெல்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஜோதிர்லிங்கங்கள், பஞ்சபூத லிங்கம், இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு சேத்திரத்துக்கும் உண்டான மகிமைகள் என்ன, இது எல்லாத்தையும் நம்ம இந்த சிவபுராணத்தில் வரப்போகிற பதிவுகளில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் தொடர்ந்து இந்த பதிவுகள் வந்து கேளுங்க. சிவபுராணம் கேட்க கேட்க நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது நடக்கும், நம்மளோட பாவங்கள் விலகும். அனைத்துக்கும் ஆதாரமான சிவபெருமான் நிச்சயமாக நமக்கு நல்லதை கண்டிப்பாக செய்வார். கேட்கிற வரத்தை கேட்பவருக்கு கொடுப்பார். நல்லவங்களா கெட்டவங்களா எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது. சிவபெருமானை வழிபடுபவருக்கு ஏமாற்றம் என்பதே இருக்காது. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய.